I very happy. Start music.
வேணா மாமு ராங்கு இது வேற மாதிரி.
தூக்கி போடு. என்ன விளையாடலாம்?
அந்த பாரதியார் இந்த நாட்டுக்காக.
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
அதான் தெரியும்.
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா மர தமிழ்.
மௌலே, ஏன் மௌலி?
இந்தா இந்தா.
வேணாம், ஏய் சளி பிடிச்சிக்கும் போ.
இது மிளகா
வேணுமா? இதுக்கு அதுக்கு இருந்தா புளிப்பு.
D J.
வாயில வைக்காமல எத்தனை சொல்லு விடுறியடா.
மௌலிக்குட்டி என்றிடி அம்முடி பாட்டு மௌலிடி என்ற மௌலி குட்டிங்கோ.
ஒளி சாப்பிடு.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா மௌலி?
நான் கம்மியா.
மௌலி நல்லா இருக்கா?
பயங்கரமா கூசுது.
ஏய் ஏய் மௌலி,
தூக்கி வீசு, தூக்கி வீசு, தூக்கி வீசு,
மௌலி என்ன சாப்பிட்றா?
தூக்கி வீசு.
தூக்கி எதுக்கு வீசுறீங்க?
அது புளிப்பு பிஞ்சிய போய் எடுத்துட்டு வந்துருக்காங்க.
புளிக்குது. ம்.
செம்ம புளிப்பு. கையை கழுவு, கையை கழுவு. வா இருமா தரேன். கையை கழுவு. அந்த கை, அந்த கை, அந்த கை. ஐயோ இருமா, பாக்குறான் பாரு, இழுத்து தண்ணி. நானே ஒரு தட்டுன்றேன். இரு, வாய் தொடச்சுக்க, வாய் தொடச்சுக்க.
மத்துக்கும் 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 ஓடுறான் பாரு.
வா, நீ வேணா சண்டைக்கு வா.
என்ன விளையாடலாம்?
எப்படி என்ன
மரங்கள்.
என்ற மாதிரி
பாக்குற? என்னடா என்ன பாக்குற?
இங்க பாரு, எப்படி அழுகுறது? அழு எப்படி எப்படி அழுகுது? அழுக
சரி பாப்போம். <laughs>
வாலி அப்படி சிரிக்க சொல்லி கொடுத்தேன். வாலி இங்க நில்ல, இங்க பாரு, அம்மா பாரு.
ஏய்.
ஆஹா ஆஹா, சிரி. ஆஹா வாலி எப்படி நாத்து அடிக்குது? நாத்து அடிக்கிறது எப்படி? நாத்து அடிக்குது. அப்பா நாத்து அடிக்குது தானே? நாத்து அடிக்குது. நாத்து அடிக்குது. நாத்து.